1995ல வந்து இந்த ஸ்கூலில் நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிவிட்டு நான் ஜாயின் பண்ணுறப்ப நான் ஃபஸ்ட்டு வந்து நான் ஜாயின் பண்ணது வந்து கருணை இல்லத்தில் ஜாயின் பண்ணேன். ஒரு சில காரணங்கள்னால அப்புறம் வந்து நான் அந்த போர்டிங்கில் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன் இந்த இல்லத்தில். அப்போ வந்து ஹாஸ்டல் அங்கே தான் இருந்தது. அப்போது நான் வந்து இங்கே ஜாயின் பண்ணப்போ ஒரு சாதாரண ஒரு கிராமத்துலேருந்து வந்த பையன்தான். ஆனால் என்னுடைய அந்த எய்ம் என்ன இருந்ததுன்னா, நம்ம அந்த ஸ்கூலில் வந்து ஒரு நல்ல மாணவராக வரணும் அப்படின்றது என்னுடைய எய்மாக இருந்தது. அதனால அந்த முயற்சியின் காரணமாக நான் 10th வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வந்தேன் இந்த ஸ்கூலில். ஓகே, அடுத்து வந்து அதே அந்த 12ஆம் வகுப்பில் இங்கே படித்தோம். படித்து முடித்ததுக்கப்புறம் அந்த நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தேன் ஆக்சுவலாக. பட் ஒரு சில அந்த டயத்தில் தான் அந்த வந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்திருந்தது. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னால என்னால் ஒரு என்னுடைய அந்த எய்ம் வந்து அந்த மருத்துவ மாணவர் ஆகணும் அப்படின்றது என்னுடைய எய்மாக இருந்தது. பட் என்னால் போக முடியல. ஏன்னா என்னுடைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து நான் மார்க் குறைஞ்சி போச்சு. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து அந்த ஃபஸ்ட்டு அப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நீக்கினாங்க. பட் அதனால் பாதிக்கப்பட்ட மாணவன் நானும் ஒருவன். சரி, இப்போ நான் வந்து விஷயத்துக்கு வருவோம். இப்போ நீங்கள் இந்த ஹாஸ்டலில் பற்றி என்னுடைய ஒரு சில விஷயங்களை வந்து என்னுடைய அந்த மலரும் நினைவுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மலரும் நினைவுகளை வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஹாஸ்டலில் நம்ம இருக்கிற இங்கே வந்து ஜாயின் பண்ணப்ப எனக்கு ஒரு புது அனுபவம் தான் இருந்தது. காலையில் சார் சொன்னார், காலையில் வந்து 5 மணிக்கு பெல் அடிக்கணும். ஆமாம், அதுவும் இப்போ அடிக்கும் தான் நினைக்கிறேன். அந்த லாங் பெல் அடிப்பாங்க. நம்ம தலைமாட்டிலே வந்து ஒரு கப்பும் ஒரு ப்ரெஷ்ஷு ஒரு பேஸ்டோடு இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு காலையில் குளிக்க போயிடணும். ஓகே, குளிக்க போகும்போது வீட்ல எல்லாம் என்ன பண்ணுவோம், அம்மா எனக்கு வந்து ரொம்ப குளிராக இருக்குது, என்னால் குளிக்க முடியாது, எனக்கு வந்து சுடுதண்ணி வச்சு கொடுங்கன்னு சொல்லிலாம் கேட்கலாம். பட் இங்கே அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. போனோடனே அங்கே வந்து குளிக்கிறதுக்கு தண்ணி வந்து நைட்டே ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க அந்த டேங்கில். அதில் போய் மாங்கு குளிக்கணும். குளித்து முடித்த உடனே நேராக அதில் ஒரு சில மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற வழியிலே வந்து அங்கே பேஸ்கெட் பால் கிரவுண்டில் இருக்கும், அங்கே போய் படுத்து தூங்குவாங்க. அதில் ஒரு சில பேர் குளிக்காமல் அப்படியே வந்துடுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு விளையாட்டுத்தனமாக இருந்தது அந்த காலகட்டத்தில். அப்போ வந்து நம்ம முடிச்சுட்டு வந்த உடனே அடுத்து வந்து நம்ம இந்த கேத்தலிக் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம் ஆக்சுவலாக. அதாவது எதை நம்ம தொடங்குறோமோ அது தொடங்குறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு மேல ஒருத்தர் இருக்கார், கடவுள். அந்த கடவுளுங்கிறவருக்கு வந்து நம்ம ஒரு வணக்கம் சொல்லணும் அப்படிங்கிறத வந்து இந்த ஹாஸ்டல்ல இருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் அந்த கோயிலுக்கு போகிற பழக்கம்லாம் அதிகமாக இல்லாமல் இருந்தது. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கோயிலுக்கு ரெகுலராக போகணும், நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்தது வந்து இந்த ஹாஸ்டலில். அதுக்கப்புறம் சொல்ல தேவையில்லை, நம்ம படிக்க அப்புறம் அதுக்கப்புறம் சாப்பாடு வரும். அந்த சாப்பாடை 1008 கமெண்ட் சொல்லுவான். சாம்பார் அப்படி இருக்கு, இட்லி வந்து கட்டியாக இருக்கு, தோசை வந்து சரியில்லை, உள்ள உள்ள தோசையை எடுத்து கொடுங்க, சூடாக உள்ள தோசை போட்டு கொடுங்க அப்படின்லாம் சொல்லுவோம் நம்ம ஆக்சுவலாக. ஆனால் அதனோட அருமை எனக்கு எப்போ தெரிஞ்சு தெரியுமா? படித்து முடிச்சோன்னு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனேன். அந்த வேலைக்கு போனப்ப எனக்கிட்ட வந்து ஒரு சாதாரண ஒரு சாப்பாடு கூட எனக்கு கிடைக்கல. அப்போ தான் அதனுடைய அருமை எனக்கு தெரிஞ்சது. மாணவர்களாகி நீங்கள் உங்களை என்ன நினைக்கிறது தெரியுமா? கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இந்த வாய்ப்பு, இந்த வாய்ப்பு தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. நீங்கள் உங்களுக்கு கீழே உள்ளவங்களை பாருங்க, நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஃபெசிலிட்டி கொடுத்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காங்கன்னா இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது தான் நம்மளுடைய இது. அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறோம், அப்புறம் திரும்பி வர்றோம், விளையாட்டு இருக்கும். வந்தோடனே அவங்கவுங்க விளையாட போகணும். ஒரு சில பேர் வந்து ஃபுட்பால் இருக்கும், இங்கே பேஸ்கெட் பால் இருக்கும், கிரவுண்டு எல்லாம் போய் விளையாட்டு, எல்லாம் விளையாட்டு முடிச்சதுக்கப்புறம் மூஞ்சி இஞ்செல்லாம் கழுவிட்டு ஸ்டடி, படிப்பு. படித்து முடித்த உடனே அது ரொம்ப முக்கியமான ஸ்டடி ஆக்சுவலாக. அது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலாக. அந்த ஈவினிங் ஸ்டடி முடித்த உடனே மறுபடியும் சாப்பாடு. சாப்பாடு முடித்த உடனே ஒரு ஸ்டடி இருக்கும் பாருங்க. வாழ்க்கையில் அதாங்க ரொம்ப கஷ்டம். ஓகே, அந்த ஸ்டடி ஹவர்ஸை நம்ம கிராஸ் பண்ணிட்டு வெளியில் போகிறதுக்குள்ளே படுற பாடு இருக்குல்ல, ரொம்ப கஷ்டம். தலை விட்டோன்னே நைன் இங்கிட்டு விழுவோம், அப்புறம் இங்கே விழுவோம். என்னடா இது? அந்த ஒரு வார்டன் வந்து குச்சி வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து வருவார். அப்படியே ஏய் நல்லா ஸ்ட்ரைட்டாக இருடா, நல்லா ஸ்ட்ரைட்டாக இரு அப்படின்ற மாதிரி அப்படியே பயங்கரமாக புக்கு வச்சு அப்படி படிக்கிறது. இதெல்லாம் வந்து என்னுடைய மலரும் நினைவுகள் இங்கே நடந்த விஷயத்தை. ஓகே, இப்போ நம்ம சாப்டருக்கு வருவோம். மாணவர்களாகிய உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்றது வந்து ஒரு 7-8 விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து நம்ம என்னைக்கா இருந்தாலும் நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் வந்து என்னுடைய ஆசை. ஓகே, முதல் விஷயம், ஒரு மாணவனுக்கு வந்து மிகவும் முக்கியமானது என்ன தெரியுமா? என்னன்னு சொல்லுங்க. இல்லை, ஒழுக்கம். ஒரு மாணவனுக்கு வந்து மிக முக்கியமானது வந்து ஒழுக்கம். ஒருத்தனுக்கு வந்து ஒழுக்கம் தான் மெயின். அவன் வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்கிறான், ஸ்கூல் லாஸ்ட் எடுக்கிறான், அதெல்லாம் அப்புறம். ஆனால் ஒரு மாணவன் வந்து ஒழுக்கத்தோடு இருக்கணும். அந்த ஒழுக்கம் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. வள்ளுவர் என்ன சொன்னார்? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சும்மாலாம் சொல்லலை. ஒரு உயிரை காட்டிலும் நம்மளுடைய அந்த ஒழுக்கம் தான் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஓகே, ரெண்டாவது என்ன? எஜுகேஷன், படிப்பு. ஒழுக்கம் சார் நல்லா இருக்கேன் சார், ஆனால் எனக்கு வந்து படிப்பு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் நம்ம எல்லாரும் எதுக்கு இங்கே வந்திருக்கோம்? படிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த படிப்புங்கிறது வந்து ரெண்டாவது. இந்த படிப்பு நம்ம படித்தோம்னா, உங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்க இங்கே, அந்த பேரண்ட்ஸ்கிட்ட போய் அம்மா நான் வந்து ஸ்கூலில் ஃபஸ்ட்டு, நான் வந்து இந்த மாதிரி நல்ல படிப்பு எடுத்து நல்லா வந்திருக்கேன் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? ஈன்ற பொழுதிலும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஓகே, அதுதான் அதுதான் நம்ம பெற்றோருக்கு நம்ம வாங்கி கொடுக்குற மிகப்பெரிய அந்த சந்தோஷம். நம்ம பெற்றோர்கள் நம்மளுக்காக வேண்டி எவ்வளோ உழைக்கிறாங்க. உழைக்கிறப்ப அந்த